ஆ கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, ஆமேன் ஆமேன். உங்கள் வியாதியை பேர்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, ஏசப்பாவுடைய சமூகத்தில் வந்திருக்கிறீங்க. அவர் நம் மத்தியில் இருக்கிறார். நாம் அவரை ஆராதிக்கிறோம். ஆமேன். ஆமாம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார், உங்களை பலப்படுத்துவார். ஆமேன். ஆமாம், தேவ வல்லமை உங்களை நிரப்பும், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், வியாதி மாத்திரமல்ல, பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும், ஆமாம், எல்லாத்தையும் நீக்குகிற நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Thank you daddy. அப்படியே உங்கள் மனசு அப்பா பக்கம் திரும்பட்டும். ஆமேன் ஆமேன். உங்கள் பிரச்சனை எல்லாம் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஆமேன். எல்லாவற்றையும் நீக்குவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். ஓ thank you daddy. நன்றி அப்பா. உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி எல்லாம் அப்படியே நீங்கட்டும். ஹல்லேலூயா. ஆமேன் ஆமேன் ஆமேன். அது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷத்தில் சுகம் உண்டாகும் இப்பொழுதே. ஏனென்றால் இயேசு அப்படிங்கிற நாமத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. அவர் சாதாரணவர் அல்ல. ஆமேன். எல்லா அதிகாரமும் இப்போ அவர்கிட்ட தான் இருக்கு. ஆமேன். ஆமாம், துரைத்தனங்கள் எல்லா அதிகாரங்களும் ஏசப்பா கிட்ட தான் இருக்கு. உங்கள் வியாதிக்கான விடுதலை அவர்கிட்ட உண்டு. அவர் உங்கள் மேலே அன்பாக இருந்து உங்களை சுகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார், உங்கள் பரிகாரியாக இருக்கிறார். ஆமேன். Thank you. உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது அப்படின்னார். அது ஒன்று தான் தேவை. உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். ஆமேன். இந்த காலை நேரத்தில் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், தகப்பனே என்னுடைய வியாதி என்னை விட்டு நீங்கி போகட்டும். ஆமாம், வாயை திறந்து விசுவாசத்தோடு சொல்லுங்க, என் சரீரத்தில் இருக்கிற வியாதி என்னை விட்டு நீங்கி போவதா. ஆமேன். நான் சுகத்தை விரும்புகிறேன். ஆமேன். உமக்கு சித்தம் உண்டு என்னை சுத்தமாக்க. நீர் சுத்தமாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வியாதியினுடைய வலி என்னை விட்டு நீங்கி போகட்டும். ஆமேன். Thank you daddy. என்னுடைய வலிகள் நீங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆமேன். என்னுடைய பலவீனத்தை நீங்கள் பலமாய் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னை நீங்கள் சுகப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உங்க கரம் என்னை தொட்டு சுகப்படுத்துகிறதுக்காய் நன்றி. Thank you daddy. ஹல்லேலூயா. உங்க சரீரத்துக்குள்ளே தேவனுடைய வல்லமை ஊற்றப்படுகிறது. ஆமேன் ஆமேன். உச் உங்க உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவனுடைய வல்லமை நிரப்புகிறது. ஆமேன் ஆமேன். ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் தேவ வல்லமையினால நிரப்பப்படுகிறது. ஆமேன் ஆமேன். Thank you daddy. ஹல்லேலூயா. நன்றி நன்றி அப்பா. எவ்வளோ பெரிய வியாதிக்கு நீங்கள் மாத்திரை எடுத்துட்டு வந்திருந்தா கூட இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே உங்களுக்கு சுகம் உண்டாகிறது.
ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏனென்றால் நீங்கள் அப்பாவுடைய சமூகத்தில் கூடியிருக்கிறீங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you daddy. ஹalleluya. நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வல்லமை நிரப்புகிறது. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் சரி, இப்பொழுது அப்பாவுடைய வல்லமை உங்களை நிரப்பும் பொழுது ஆமேன், அது அப்படியே அந்த இருந்த இடம் கூட தெரியாமல் போயிடும். வேதம் சொல்லுகிறது, தேவன் இயேசு கிறிஸ்து ஏசப்பாவுக்கு வந்து பிதாவாகிய தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தாராம். அதனால் அவர் வியாதியஸ்தர்கள், பிணியாளிகள் எல்லாத்தையும் சுகமாக்கி நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாராம். அந்த ஏசப்பாவுடைய வல்லமை இன்னைக்கும் இருக்கு. அவர் உயிருள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன் நம் மத்தியில் இருக்கிறார். ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமேன், ஆமேன். ஹalleluya. அந்த வல்லமையான தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்புகிறது. ஆமேன். நீங்களே உணர்வீங்க, உங்க பாடியில உணர்வீங்க. ஆமேன், ஆமேன். உங்க சரீரத்துக்குள்ள, உங்க இரத்தங்களுக்குள்ள, அணுக்களுக்குள்ள, எல்லா இடத்திலும் அவருடைய வல்லமை ஆமாம் ஊடுருவும், பரவும். அவ்வளோ பெரிய வல்லமை அது. ஆமேன். ஆமாம், எங்கெங்கே என்னென்ன கோளாறு இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணிடும். ஆமேன். எங்கெங்கே உயிரற்று போய் இருக்கிறதோ எல்லாத்தையும் உயிர்ப்பிக்கும். ஹalleluya. Thank you daddy. செல்கள் உயிரற்று போச்சுன்னா தான் நிறைய பலவீனங்கள் வரும். சரும பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன். உங்கள் சரீரம் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை ஆமேன் வல்லமையான தேவ ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். ஆமேன். அவருடைய வல்லமை உங்களை நிரப்புகிறார். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்புவதாக. ஓ நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you daddy. அப்படியே நீங்க நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹalleluya. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்தோட. ஆமேன், ஆமேன். கையை தட்டி விசுவாசத்தோட உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஆமேன், ஆமேன். சிலருக்கு கையை தட்ட தோணும், சிலருக்கு அந்நிய பாஷையில் தேவன் நிரப்புவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹalleluya. சிலருக்கு ஸ்தோத்திரம் வரும், உங்க விருப்பம். ஆமேன். தேவன் உங்களை நிரப்புறார், அது மட்டும் உண்மை, அது மட்டும் உறுதி. ஆமேன், ஆமேன். அவர் உங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார். ஆமேன், ஆமேன். ஹalleluya. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னார். அவரிடத்தில் வாஞ்சையா இருக்கிற உங்க மேல அவர் தம்முடைய ஆவியினால் உங்களை நிரப்புவார். பலவீனத்தோடு இருக்கிற நேரத்தில் பல பலப்படுத்துவார். ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னார். ஆதி அப்போஸ்தலர்கள், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் தைரியமாய் பிரசங்கிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆமேன், கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை நிரப்பினார். அப்பொழுது அவர்கள் பலனடைந்து மிகுந்த தைரியத்துடன் ஆமீன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கித்தார்கள், பலனடைந்தார்கள். அதே பலன் இப்பொழுது உங்களை நிரப்புகிறது. உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், ஆமீன், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், குழப்பங்கள், உங்க மனதில் இருக்கிற வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குகிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. ஹalleluya. Thank you daddy. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய வல்லமை அப்படியே உங்களை நிரப்புகிறது. ஆமேன், ஆமேன். Thank you daddy. ஹalleluya. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமா, உங்களுக்கு சுகத்தை தருகிறதுக்காக அவர் உங்களை நிரப்புவார். அந்த ஆவியில நீங்க நிரப்பப்படும் பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்கா தீர்க்கதரிசியா மாறிடுவீங்க. ஆமேன், ஆமேன். ஹalleluya. சவுல் கழுதையை கண்டுபிடிக்கிறதுக்காக வருவான். தொலைஞ்சு போன தன்னுடைய கழுதையை தேடி வர்றவனை தேவன் தம்முடைய ஆவியினால நிரப்ப இருப்பாருங்க. தீர்க்க தரிசனம் உரைக்கிற தீர்க்கதரிசியா மாறிடுவான். கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன். அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? தீர்க்கதரிசி ராஜாவாயிருவான். ஆமேன், ஆமேன், ஆமேன். கழுதையை தேடி வந்தவனை தேவன் தம்முடைய ஆவியினால நிரப்பும் பொழுது அவன் தீர்க்கதரிசி. அடுத்து கொஞ்ச நேரத்துல அவன் யாரு? ஆமா, அவன் அவன் ராஜா. அடுத்து கொஞ்ச நாள்ல அவன் ராஜா. ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய ஆவியானவர் அவ்வளோ வல்லமையானவர். அந்த ஆவியானவர் உங்களை நிரப்புகிறார். ஆமேன். உங்க வியாதி சுகமாகிறதுக்கு, உங்க பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு தான் நீங்க அவரிடத்தில் வந்திருக்கிறீங்க. ஆனா அவர் உங்களை சுகப்படுத்தும் பொழுது, அவர் தம்முடைய ஆவியினால் உங்களை நிரப்பும் பொழுது நீங்கள் தீர்க்கதரிசி ஆவீர்கள். நீங்கள் ராஜாங்கத்தை, நீங்கள் ராஜாவாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆசாரியர்களாக இருக்கிறீர்கள். அந்த ராஜாங்கத்தை சுதந்திரிப்பீர்கள். ஆமேன். ஆளுகை செய்வீர்கள். ஓ thank you daddy. ஹalleluya. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அப்படியே நீங்க எங்களை நிரப்புகிறதுக்காய் நன்றி. ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்புகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆமேன், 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 ஆமேன். ஓ thank you daddy. ஹalleluya. உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்றீங்களோ எல்லாவற்றுக்கும் விடுதலை இன்னைக்கே, இன்னைக்கே ரட்சணிய நாள் இயேசுவின் நாமத்தினால எல்லாவற்றிலும். ஆமேன், ஆமேன். அப்படியே வியாதி சுகத்திலிருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி பொருளாதாரத்துக்கு வாங்க. ஆமேன். உங்க பொருளாதாரத்தை தேவன் உயர்த்துகிறார். ஆமேன், ஆமேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கடன் வாங்குற நிலைமை எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுகிறார். ஆமேன். அடைக்கப்படுகிறது. ஆமேன். நீங்கள் கடனை அடைக்க தேவையான வல்லமை தேவன் தருகிறார், பலத்தை தருகிறார். ஆமேன். கடன் வாங்குவது ஒரு பலவீனம். ஆமேன், ஆமேன். தேவன் மேல நம்பிக்கை இல்லாம, விசுவாசம் இல்லாம, பொருளாதாரம் இல்லாம, தேவைகளை சந்திக்க முடியாத சூழ்நிலையில வருமானம் இல்லாம நீங்க கடன் வாங்குறீங்க, அது ஒரு பலவீனம். ஆமேன். உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லியிருக்கிறார். உங்க மேல தேவனுடைய கிருபை இருக்கு. அது அப்படியே உங்களை நிரப்பும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். கடன் வாங்க மாட்டீர்கள், கடன் கொடுப்பீர்கள். ஆமேன். இதுதான் உங்க மேல இருக்கிற ஆசீர்வாதம். இதை நீங்க எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நடந்துரும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. ஹalleluya. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆமேன். ஓ thank you. அப்படியே குடும்பத்துக்கு வாங்க. ஆமேன். குடும்பத்தில் ஒரு சமாதானம், இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் அப்படியே நிரப்பட்டு. ஆமேன். உங்க குடும்பத்தில் ஒரு சமாதானம், சந்தோஷம், ஆமீன். ஒற்றுமை தேவன் தருவார். ஆமேன், ஆமேன். அப்படியே குடும்பங்களுக்கு இருக்கிற பிரிவினைகள், மனக்கசப்புகள் எல்லாம் மாறுகிறது தேவனுடைய ஆவியினாலே. ஆமேன். எல்லாம் ஆகும். சொல்லுங்க, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் தேவனுடைய ஆவியினாலே. ஆமீன். என் குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை உண்டாகும். என் பலத்தை, என் பராக்கிரமத்தை பயன்படுத்தி பார்த்தேன், என் அறிவை பயன்படுத்தி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலை. ஆமேன். ஆமாம், ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை நிரப்பி, உங்களை பலப்படுத்தி, உங்களை சுற்றிலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே. அப்படியே எங்களை நீங்கள் ஆசீர்வதித்த காய் ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?